உங்களுக்கு எத்தனை பவுன் லுக்கில் வேணும்னு சொன்னீங்கன்னா அத்தனை பவுன் லுக்கில் கொடுத்துருவோம். 8 புடி வேணுமா 10 புடி வேணுமான்னு சொன்னாலும் அதே மாதிரி கொடுத்துருவோம். இந்தியா முழுக்க இலவசமா டெலிவரியும் பண்ணி கொடுக்குறோம். நம்ம கிட்ட வாங்கின நேரம் உங்க படிக்க போன செயின் எல்லாம் சீக்கிரம் திரும்ப வந்துடும் உறவுகளே. நிறைய உறவுகளே சொல்லியிருக்காங்க. ஆனா ஒரு ஆத்திர அவசரத்துக்கு என்னோட தாலி செயினை நாங்க படிக்க அனுப்பிச்சுட்டோம், அவசரத்துக்கு பேங்க்ல வச்சுட்டோம், உங்ககிட்ட அதே மாதிரி செயின் வந்து வாங்கணும். ஆனா வாங்கின புதுசுலயே படிக்க போன செயின் சீக்கிரம் வந்துருச்சுன்னு சொல்லி நிறைய உறவுகள் எங்களுக்கு மெசேஜ் பண்ணியிருக்கிறாங்க, கால் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க, ஸ்வீட்டோட கடைக்கு வந்திருக்கிறாங்க. அது போல உங்களுக்கும் நடக்கும் உறவுகளே. உங்க படிக்க போன செயின் எல்லாம் சீக்கிரம் திரும்ப வந்துடும் இன்ஷா அல்லாஹ். எல்லாமே இறைவனோட நாட்டம் தான். உங்களுக்கு இந்த தாலி செயின் எத்தனை பவுன் லுக்கில் வேணுமோ உடனே எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஒரு 5 நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் அனுப்புறோம். எந்த நம்பர் ஃப்ரீயா இருக்கோ மெசேஜ் பண்ணுங்க. இந்தியா முழுக்க இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இந்த செயினை நீங்க ரெகுலரா போட்டுக்கலாம். கழுத்துல பிப்பு, அலர்ஜி, அரிப்பு வராது. அசல் 916 கோல்டு ஃபினிஷிங் இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த 1 கிராம் கோல்டு தாலி செயின் வேணுமோ உடனே எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்க. எங்க கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். லொகேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க. மூட்டை மூட்டையா செயின் கலெக்ஷன்ஸ் வந்து இறங்கி இருக்கு உறவுகளே. எல்லாமே 1 கிராம் கோல்டு செயின். 3 பவுன் லுக்கில் இருக்கு, 5 பவுன் லுக்கில் இருக்கு, 10 பவுன், 20 பவுன். உங்களுக்கு எத்தனை பவுன் லுக்கில் வேணுமோ அத்தனை பவுன் லுக்கில் நம்ம கிட்ட இப்ப அவைலபிளா இருக்கு. வாங்க, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.